வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் எளியோரை தூக்கிவிட வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் வழியாக அடுத்தவரை கொள்ளையிடாதே என்கிறதனையும், பதிலுரை பாடல் வழியாக ஆண்டவர் தூக்கிவிடுகிறார், அதுபோலவே நாமும் தூக்கிவிட வேண்டும் என்கிற காரியத்தையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஆண்டவர் மீட்பை தருகிறவராய் இருக்கிறார், அதனாலே நாமும் மீட்பை தருகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்கிற காரியத்தையும், இப்படி எல்லா காரியங்களிலும் ஆண்டவருக்கு நம்பத்தக்கவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்கிற காரியத்தை நற்செய்தி வழியாகவும் ஆண்டவர் நமக்கு உணர்த்தி தருகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகம் நமக்கு ஆமோஸ் இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே ஆண்டவர் அவர்களுடைய பொல்லாத காரியங்களை கடுமையாக சாடுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். வறியவரை நசுக்காதே, ஒடுக்கப்பட்டோரை அழிக்காதே என்று ஆண்டவர் தொடக்கத்திலே அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் எந்த காரணத்தை முன்னிட்டும் நம்மிடத்திலே காணப்படுகிற வறியவரையும் எளியவரையும் ஒடுக்கப்பட்டவரையும் நசுக்க கூடாது என்று ஆண்டவர் தீர்க்கமாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து வருகிற பொழுது அவர்களை மாத்திரமல்ல, சக மனிதர்களையும் திட்டமிட்டு மோசடி செய்ய வேண்டாம். அவர்களை நாம் எந்த காலத்திலும் நம்முடைய சுய லாபத்திற்காக கொள்ளைக்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டாம் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அக்காலத்திலே வியாபாரிகளும் தொழிலாளர்களும் எப்படி மற்றவர்களை சுரண்டி பிழைத்தார்கள் என்கிற காரியத்தை ஆண்டவர் இங்கே கூறுகிறார். இந்த நாளிலும் இலவசம் என்று சொல்லியோ லகு என்று சொல்லியோ பிறரை ஏமாற்றி அவரிடத்திலிருந்து அநியாயமாக சம்பாதிக்கிறதை ஆண்டவர் மோசடி என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்படி திட்டமிட்டு மிகவும் நூதனமாகவும் நுணுக்கமாகவும் அறிவாளித்தனத்தோடும் அடுத்தவர்களை கொள்ளையிடுகிறதை ஆண்டவர் அறவே வெறுக்கிறார். அதை ஆண்டவர் மோசடி பண்ணுகிறாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி செய்கிறவர்களை ஆண்டவர் ஒரு காலும், இந்த காரியங்களை ஆண்டவர் ஒரு காலும் மறக்க மாட்டார். மறக்க மாட்டார் என்று சொன்னால் அவைகளுக்குரிய தண்டனையை நாம் எப்படியும் பெற்றுக்கொள்ளுவோம் என்று ஆண்டவர் உரைக்கிறதை பார்க்கிறோம். ஆக நாம் நமக்கு அடுத்திருக்கிறவரை எந்த காரணத்திலும் வஞ்சிக்கலாகாது என்று ஆண்டவர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் வழியாக நாம் அடுத்தவரை தூக்கிவிட வேண்டும் என்று சொன்னால் நாம் யாரையும் வஞ்சிக்கலாகாது என்று ஆண்டவர் முன்மொழிகிறதை பார்க்கிறோம். பதிலுரை பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடம், ஆண்டவர் எல்லோருக்கும் மேலானவரும் உயர்ந்தவரும் மேன்மை தங்கினவருமாயும் இருக்கிறார். சகல நியாயத்திலும் நியாயாதிபதியாயிருந்து மேன்மை உள்ளவராய் இருக்கிற ஆண்டவர் குனிந்து மக்களினங்களை நோக்கி பார்க்கிறார். அவர் நிகரற்ற தேவனாய் இருந்தும் நம்மை நோக்கி பார்க்கிறதன் காரணம் என்ன? அவர் எப்படி எளியவரை தூக்கி உயரத்திலே வைக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை நாம் செய்கிறோமா என்று பார்க்கிறதற்காகவும் தான் ஆண்டவர் குனிந்து நோக்குகிறார். அவர் குனிந்து குப்பை மேட்டிலிருந்து வறியவரையும் எளியவரையும் தூக்கி தமக்கு உரிய உயர்குடி ஜனங்களிடத்திலே அவர் உயர்த்தி வைக்கிறார் என்கிற காரியங்களை பார்க்கிறோம். ஆண்டவர் மிகவும் உயர்ந்தவர், இந்த உலகத்தை தோற்றுவித்தவர். இந்த உலகத்திலே உண்டாயிருக்கிற எதுவும் அவருக்கு நிகரானது இல்லை. ஆனாலும் அவர் ஜனங்களை உற்று நோக்கி பார்க்கிறார். யார் யார் என்னென்ன காரியங்கள் செய்கிறார்கள், இவர்கள் செய்கிறது நோக்கம் என்ன, ஏன் இதை செய்கிறார்கள் என்று ஆண்டவர் பார்க்கிறார். அப்படி பார்த்து தமக்கு உகந்த காரியங்களை செய்கிறவனை, அடுத்திருக்கிறவனை உயர்த்தி வைக்கிறவனை, மீட்பு தரச் செய்கிறவனை ஆண்டவர் தன்னுடைய உயர்குடி மக்களிடையே அமரச் செய்கிறார். இந்த உலகத்தின் உயர்குடி மக்களிடத்தில் இல்லை என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகமும் நாமும் கருதுகிற உயர்குடி மக்கள் வேறு, ஆண்டவருடைய பார்வையில் உயர்குடி மக்களாய் இருக்கிறவர்கள் வேறு. ஆக நாம் ஆண்டவருடைய உயர்குடி மக்களுடைய பார்வையில் அவர்கள் மத்தியில் ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறார். எப்பொழுது என்றால் நாம் நமக்கு அடுத்திருக்கிற வறியவரையும் நம்மை சுற்றி இருக்கிற எளியவரையும் தூக்கி நிறுத்துகிறதின் மூலமாக ஆண்டவர் அதை செய்கிறார் என்கிற காரியத்தை நாம் பதிலுரை பாடல் வழியாக கற்றுக்கொள்கிறோம். பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிற முதல் திருமுகத்திலே தீமோத்தேயுவுக்கு உரைக்கிற பாடம் நமக்கு இங்கே தரப்பட்டிருக்கிறது. மன்றாடு, வேண்டு, பரிந்து பேசு, நன்றி செலுத்து.
நாம் எப்படி முதலாவதாக எளியவரை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று சொன்னால், உன்னுடைய செல்வத்தை எல்லாம் அளந்து அவர்களுக்கு கொடு என்கிறது இங்கே பாடமில்லை. முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம், அவர்களுக்காக ஆண்டவரிடத்திலே மன்றாட வேண்டும், ஆண்டவரிடத்திலே மன்றாட வேண்டும், ஆண்டவரிடத்திலே வேண்ட வேண்டும், ஆண்டவரிடத்திலே கடவுளிடத்திலே பரிந்து பேச வேண்டும். அவர்களை உயர்த்துகிறதற்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். இப்படி ஆவிக்குரிய நிலையிலே நாம் அவர்களுக்காக மன்றாடுகிற பொழுது ஆண்டவர் ஒரு விளக்கம் தருவார், யாருக்கு எதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்படி அதை நாம் செய்ய வேண்டும். அல்லாதபடிக்கு உனக்கு உன்னுடைய கடின உழைப்பினால் ஆண்டவர் தந்திருக்கிற புத்தியினாலே தரப்பட்ட எல்லா செல்வங்களையும் வீணாக கொட்டி, அநியாயமாக கொட்டி, வேண்டாதவரிடத்திலே கொட்டி நீ அவர்களை சீரழித்து விட வேண்டாம் என்கிற காரியத்தை நாம் இங்கே முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே ஒரு கூட்டம் எப்பொழுதும் கத்திக்கொண்டே இருக்கும், அந்த பணக்காரனை பார், இந்த பணக்காரனை பார், அவனுக்கு இருக்கிற செல்வங்களை ஏழைக்கு கொடுக்காமல் வயிறு பெருத்து திரிகிறான் என்று ஒரு கூட்டம் சுத்தி கொண்டே இருக்கும். அவர்களை நீ இங்கே கணக்கிலே சேர்க்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் எவனுக்கு எது போய் சேர வேண்டுமோ அது அவனிடத்திலே போய் சேரும். அது ஆண்டவருக்கு தீர்மானமானது. வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, பன்றிகளின் முன்பே முத்துக்களை போடாதிருங்கள், ஏனெனில் அவைகள் அவைகளை பீறி போடும். தகுதியில்லாதவனிடத்திலே செல்வம் சேரும் என்று சொன்னால் அது நாசகார வேலைகளை செய்யும். அதனாலே இந்த உலகத்தின் செல்வங்களையோ ஆவிக்குரிய செல்வங்களையோ தகுதியில்லாதவரிடத்திலே கொடுக்க வேண்டாம். ஆனாலும் ஆண்டவர் இந்த நாளிலே வேதத்திலே சொல்லுகிறபடி, உனக்கு அடுத்திருக்கிறவன் வறியவன் என்று உன்னுடைய கண்களுக்காகப்பட்டால் அவனுக்காக ஆண்டவரிடத்திலே மன்றாடு, அவனுக்காக வேண்டு, அவனிடத்திலே பரிந்து பேசு. அப்படி நாம் செய்கிற பொழுது ஆண்டவர் உனக்கு உணர்த்துவார் யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்படி நீ கொடுக்கிற பொழுது எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே விலக்கிரயமாய் கொடுத்தபடி, தன்னுடைய உயிரையே இந்த உலகத்தின் ஜனங்களுக்கு ஈடாய் கொடுத்தபடி நாம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கிறதையே ஆண்டவர் விரும்புகிறார். இதுவே கடவுளுக்கு விருப்பமான காரியம் என்று பவுல் அங்கே தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறதை பார்க்கிறோம். அவர் முடிக்கிற பொழுதும் அப்படித்தான் முடிக்கிறார். ஆண்கள் கோபம் கொள்ளாதிருந்து கைகளை உயர்த்தி தூய உள்ளத்தோடு நீங்கள் இறை வேண்டுதல் செய்யுங்கள். இறை வேண்டுதல் செய்கிறதின் மூலமாகத்தான் யார் வறியவன், என் நிலையில் அவன் வறியவனாய் எளிமையாய் ஒடுக்கப்பட்டவனாய் இருக்கிறான் என்கிற அறிவு நமக்கு உண்டாகி நாம் அவர்களை உயர்த்தக்கூடும். அல்லது நாம் நம்முடைய செல்வங்களை விரயமாக்கக்கூடும். அது ஆண்டவருடைய பார்வையில் மகிமை தராத காரியமாய், அவனுக்கு மீட்பை தராததாய் மாறிப்போகும். ஏனெனில் மீட்பு என்கிறது கடவுளிடத்திலே சேருகிறது அல்லாதபடிக்கு இந்த உலகத்தின் பொருட்களையும் காரியங்களை வாங்கி கொடுக்கிறது அல்ல மீட்பு என்கிற காரியத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நற்செய்தியின் வாயிலாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற பாடம், நாம் நம்பிக்கைக்குரியவர்களாய் இருக்க வேண்டும். எதிலே நம்பிக்கைக்குரியவர்களாய் இருக்க வேண்டும்? தூக்கி விடுகிறதிலே நம்பிக்கைக்குரியவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் உன்னையும் என்னையும் ஒரு நிலைப்படுத்தி இருக்கிறார், ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நமக்கு ஒரு பொறுப்பை தந்திருக்கிறார். மீட்பை அளிக்கிற பொறுப்பை, இறை வேண்டுதல் செய்கிற பொறுப்பை, அடுத்தவனுக்காக மன்றாடி பரிந்து பேசி வேண்டுகிற காரியத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். மீட்பை அளிக்கிற பொறுப்பை உனக்கும் எனக்கும் தந்திருக்கிறார். அப்படி அவர் கொடுத்திருக்கிற அந்த காரியத்திலே நீ நம்பிக்கைக்குரியவனாய் இருக்க வேண்டும். சிறிய வேலையிலும் நீ நம்பிக்கை உள்ளவனாய் இருக்கிறதின் மூலமாக உன்னிடத்திலே பெரிய வேலைகள் தரப்படும். எது பெரிய வேலை, எது சிறிய வேலை? சிறு சிறு காரியங்கள். ஜபமே சிறு காரியம். முதலாவதான சிறிய காரியம் ஆண்டவரிடத்திலே தனிமையிலே இருந்து அடுத்தவர்களுக்காக மன்றாடுவது. இப்படி நாம் மன்றாடுகிற பொழுது ஆண்டவரிடத்திலே அவருடைய காரியங்களை குறித்து வேண்டுதல் செய்கிறதே சின்ன சின்ன காரியம். இப்படி சிறிய காரியங்களிலே நாம் நம்பத்தகுந்தவர்களாயும் உண்மையுடையவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், இந்த உலகத்திற்கு தன்னையே ஈடாக கொடுத்த இயேசுவை போன்ற பெரிய காரியங்களை, மீட்பளிக்கிற காரியங்களை, சிறையிலிருந்து விடுதலை பண்ணுகிறது, அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்து அவர்களை விடுதலை பண்ணுகிறது. இந்த சினிமாக்களில் பார்க்கிறதை போன்ற விடுதலை செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஹீரோவாக மாற வேண்டும் என்று சொன்னால், நாம் சிறிய சிறிய காரியங்கள், சிறிய சிறிய ஜெபங்களில், ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களில், தனிமைகளில் நாம் நம்பிக்கைக்குரியவர்களாய் இருக்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு விடுதலையை தருகிறார். நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு விடுதலையை தருகிறார். கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற செல்வம் அது நம்முடைய குடும்பமாயிருக்கும், பிள்ளைகளாயிருக்கும், உறவினர்களாயிருக்கும், வேலையாயிருக்கும், உனக்கு தரப்பட்டிருக்கிற இந்த உலகத்திலே நீ நிறுவி இருக்கிற கம்பெனியாயிருக்கலாம் அல்லது தொழிலாயிருக்கலாம். எதா இருந்தாலும் அவைகளிடத்திலே நம்பிக்கைக்குரியவனாய் இருக்கிற பொழுது உயரியவை உனக்காக காத்திருக்கிறது. ஏனெனில் நீ விடுதலை செய்யப்படும்படியாகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறாய், அழைக்கப்பட்டிருக்கிறாய். ஆண்டவர் உன்னை இந்த உலகத்திற்கு அனுப்பினதும் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு உன்னை உயர்த்தும்படியாக, மீட்பை தரும்படியாக, உயர்த்தி வைக்கும்படியாக, தூக்கி வைக்கும்படியாக ஆண்டவர் உன்னை அனுப்பியிருக்கிறார். உன்னை அனுப்பினது போலவே உன்னுடைய வழியில் உன்னை அடுத்திருக்கிறவனையும் நீ உயர்த்த வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கிறது என்கிற காரியங்களை நாம் இந்த வார வாசகங்கள் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். சுருக்கமாக மீண்டும் சொல்ல விளைகிறேன். நமக்கு அடுத்திருக்கிறவரை எந்த காரணத்தை முன்னிட்டும் நாம் கொள்ளையிடவோ ஒடுக்கவோ அநியாயம் செய்யவோ கூடாது. மாறாக நாம் அவர்களை தூக்கி விடுகிறதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் ஆண்டவர் மீட்பளிக்கிறதை போல செய்ய வேண்டும். அப்படி செய்கிறதன் மூலமாக நாம் கடவுளுக்கு நம்பிக்கைக்கு உரியவர்களாய், அவருக்கு வேண்டிய சகல காரியங்களையும் செய்கிறவர்களாய், அவருடைய நம்பிக்கைக்குரியவர்களாய் நாம் மாறிப்போகிறோம். அப்படி இருக்கிறதினாலே நாம் எளியவரை உயர்த்தி வைக்கிறவர்களாய் மாறுகிறோம் என்கிற காரியத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வசனத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை அடுத்திருக்கிற பிள்ளைகளை நாங்கள் எக்காலத்திலும் ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே, அநியாயம் செய்யாதபடிக்கு, ஒடுக்காதபடிக்கு, கொள்ளையிடாதபடிக்கு தேவரீர் எங்களை காத்து கொள்ளுவீராக ஆண்டவரே. உலகத்திலே நாங்கள் கற்கிற பாடங்கள் ஆண்டவரே, இந்த உலகத்திலே எந்த சூழ்நிலையிலும் அநியாயம் செய்ய விடாதபடிக்கு தேவரீர் எங்களை தடுத்து விடுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, தடுத்து வைக்கப்பட்ட நாங்கள் ஆண்டவரே, அப்பா நீர் தூக்கி விடுகிறதை போல ஆண்டவரே, எங்களை தூக்கவும் எங்களை அடுத்திருக்கிறவர்களை உயர்த்தி வைக்கவும் ஆண்டவரே, எஸ் லார்ட், தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எங்களை உயர்த்துகிறது போல எங்களை அடுத்திருக்கிறவர்களை எங்கோடு கூட உயர்த்த கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. இப்படி நாங்கள் உயர்த்துகிறதற்கும் ஆண்டவரே, மன்றாடவும் இறைவேண்டுதல் செய்யவும் பரிந்து பேசவும் உள்ள திராணியை தேவரீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. ஆவியிலும் தனியறையிலும் ஆண்டவரே, இறுக்கத்திலும் நெருக்கத்திலும் ஆண்டவரே, ஜனங்களுக்காய் பரிந்து பேசி அவர்களுக்கு ஆவியிலே மீட்பளிக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இப்படி நீர் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவரே, நாங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாய் காணப்பட்டு உமக்கு உகந்தவற்றிலே சகலத்தையும் நேர்த்தியாயும் நியாயமாயும் செய்து ஆண்டவரே உமக்கு பிரியமானவர்களாய் மாறி ஆண்டவரே எங்களை இந்த உலகத்தின் பாடுகளிலிருந்து விடுதலை பண்ணி ஆண்டவரே எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களையும் உம்மோடு கூட இணைக்கிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே. இப்படி உங்களுடைய வசனத்தை கேட்டிருக்கிற நாங்கள் ஆண்டவரே எங்களை உயர்த்தியும் தூக்கியும் ஆண்டவரே அடுத்தவர்களை உயர்த்தியும் தூக்கியும் விட தேவரீர் எங்களை நல்ல கருவிகளாய் பயன்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலும் தாழ்த்தி தருகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.